கேளுங்க. நீ கேளு, நீ சபையாள் தானே, அகத்தியர் பேத்தி தானே, பைய கேளு.
சிவங்கிறத ஒரு ஆற்றலா அல்லது உணர்வா, அல்லது சிவன் ஏற்கனவே இந்த மாதிரி உலகத்தில் அவதாரம் எடுத்து அதை அந்த நடந்ததெல்லாம் ஒரு வெறும் கதையா அல்லது உண்மையாக நடந்ததா? அதை நம்ம சிவன்கிறத உணர முடியுமா?
முதல்ல சிவன் அகத்திய பெருமான்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சிவன் சிவம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதை பற்றி அகத்திய பெருமான் இப்போ விளக்கம் சொல்லி அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் சொன்ன கேள்விகளுக்கு சொல்லுவாங்க. சிவம் வேறு, சிவன் வேறு. அந்த விஷயங்களை அகத்திய பெருமானை அழகாக சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த கேள்வியை கேட்டதுக்கு மகிழ்ச்சி. எல்லாருக்கும் இந்த நிலையிலிருந்து இந்த பகிர்தல் நிலையிலிருந்து அகத்திய பெருமான் இன்றைய தினத்திலே யாரும் கேட்காத கேள்வி இதுவரை. ஆனால் சிவசபையில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் இது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் கேட்கையா அகத்திய பெருமான் காலடியிலே சமர்ப்பணம் செய்து வணங்கி நிற்போம் எல்லாரும். ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக, ஓம் நம சிவாய,
ஓம் அகதீஷாய ஜெகதீஷாய நம, ஓம் நம சிவாய.
இறைமகா சக்திகள் வலம் வருகின்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து உயர்நிலை கொண்ட வாழும் குருவினுடைய சீடனாக வலம் வந்து அச்சீடன் தமது இல்லத்தினை இல்சபையாக மாற்றி அமர்ந்து சரணாகதி நிலையோடு சச்சங்க நிகழ்விற்கு அனுமதி பெற்று நடைபெறும் சச்சங்க நிகழ்விலே அவன் அமர்ந்து சிவத்தோடு சிவத்தை உணர்ந்து அமர்ந்து உரையாடுகின்ற சச்சங்க நிகழ்விலே அவன் அழைப்பினை ஏற்று வந்து அமர்ந்து ஏற்றம் கொண்ட இறைநிலைகள் அமர்ந்து கூறுகின்ற ஆசி நிலை மொழிகளை உள்ளூர செவிமடுக்க கேட்டு நின்று நல்வினா தொடுத்த சபை தொடர்பாளரே சீடரே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக.
சிவம் என்பது ஆற்றலா? சிவம் என்பது உணர்வா? சிவம் என்பது தோன்றியவரா, தோற்றுவிக்கப்பட்டவரா, அல்லது அது ஒரு வரலாறு கூறப்படுகின்ற கதையா என்று வினவுகின்ற வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். இவன் உரைத்தான், சிவன் என்பது யார், சிவம் என்பது யார்? சிவன் என்பது உடல், சிவம் என்பது உயிர் என்று அகத்தியன்.
ஓம் அகதீஷாய நமக.
வலம் வருபவர்கள் ஒவ்வொருவனும் சிவம் என்று அகத்தியன் உரைத்தோம். தன்னை இப்பிரபஞ்சத்திற்கு உருவாக்கி மானிடனாக வலம் வர வைத்திருப்பது ஒரு ஆற்றல் என்பது நிதர்சனமான உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாற்றல் உணர்வா அல்லது உயிரா என்றால், உடல் என்பது சிவன் என்று உரைத்தோம் அகத்தியன். உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உடல் என்பது சித்தம், சித்தம் உணர்கின்ற உயிர்நிலை இருக்கின்றதே. சித்தம் என்பது உடல், சித்தம் உணர்கின்ற உயிர்நிலை ஆன்ம நிலை இருக்கின்றது, அதுவே சிவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒருவன் தன்னை உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றல் எவ்வாற்றல் என்று நினைந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் முதலில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னை நடமிட வைத்துக் கொண்டிருப்பது பஞ்சபூதங்களின் வடிவங்களாக நடமிடுகின்ற இத்தகைய உடல் இருக்கின்றதே, இவ்வுடல் சிவன். உள்ளுக்குள் இருக்கும் பஞ்சபூதங்கள் யாவும் உயிர் கலந்த உயிரை ஒத்த பஞ்சபூதங்கள் யாவும் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் தனக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் வேறு வேறாக திரிகின்ற பொழுது அது வெறும் உடலாக காட்சியளிக்கின்றது, வெறும் மானிடர்களாக காட்சியளிக்கின்றார்கள். இகலோக நிலைதனில் உழன்று கொண்டு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள் பஞ்ச இந்திரியங்களால் கட்டுப்பட்டு பார்க்கின்ற நிலைகளில் ஆசை அத்தகைய நிலைகளுக்குள் சென்று உழன்று வருகின்ற பொழுது அவன் உடலோடு மானிடன் உலா வந்து கொண்டிருக்கின்றான். பஞ்சபூதங்கள் இருக்கின்றன, தமக்குள் பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. இவ் இரண்டையும் எவன் ஒருவன் இணைக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு தனக்குள் இருக்கும் பஞ்சபூதங்களை கட்டுப்பாடு செய்து வெளியில் இருக்கக்கூடிய சிவ பஞ்சபூதங்களை எவன் ஒருவன் இணைத்து அதனையும் கட்டுப்படுத்துகின்ற ஆற்றலை பெறுகின்றானோ அப்பொழுது சிவமாக மாறுகின்றான் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக சிவம் என்பது ஒரு ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட இயங்கா இயக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அமைதியாக அன்பின் வடிவமாக அமர்ந்திருப்பது பிரபஞ்ச ஆற்றல். அப்பிரபஞ்ச ஆற்றலை உணர்கின்ற ஒருவன் சிவமாக மாறுகின்றான். சிவத்தை உணருங்கள் உணருங்கள் என்று கூறுகின்றார்களே, சிவத்தை எவரால் உணர முடியும்? சிவனால் மட்டுமே சிவத்தை உணர முடியும் என்று உரைக்கின்றோம். வாழ்கின்ற உயிர்கள் அனைத்திற்குள்ளும் சிவம் இருக்கின்றன. அசையா அசையும் பொருள்கள் யாவற்றிற்குள்ளும் சிவம் இருக்கின்றது. காண்கின்ற ஒவ்வொரு நிலையும் சிவம் இருக்கின்றது என்று உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது அதற்குள் உயிர் இருக்கின்றது, உயிர் சிவம். அதனை சிவமாக பார்க்கின்ற பொழுது நீர் மானிட நிலையிலிருந்து மகோன்னத உயர்நிலை மானிடனாக சித்தனாக ஞானியாக வலம் வருகின்ற பொழுது அஞ்ஞான நிலைக்கும் மேம்பட்ட நிலை சிவநிலை என்ற அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
உணர்கின்ற நிலை, ஆற்றலை உணரும் நிலை சிவம் என்று உரைத்து மகிழ்கின்றோம். ஒவ்வொருவனும் இது அகத்தியன் யாம் சுருக்க நிலையில் உரைத்து விடுகின்றோம். இந்நிலையை ஒருவன் அமர்கின்ற பொழுது தனக்குள் என்ன இருக்கின்றது, தான் யார், தான் பிறந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன, மனிதனாக பிறந்தது எவ்வாறு, பூர்வ ஜென்மங்கள், இன்னும் வருகின்ற எதிர்கால ஜென்மங்கள், பாவ புண்ணியங்கள், இறைவன் இறை சக்திக்கு மாற்று சக்தி என்ற நிலைகளை எல்லாம் ஒருவன் ஏற்றுக்கொண்டால் தான் சிவம் என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இத்துணை நிலையையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒருவனே சிவனாக வலம் வருகின்றான். ஏற்றுக்கொண்டு உணர் நிலையில் ஆற்றலை உணர்ந்தவன் சிவமாக வலம் வருகின்றான் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமும் சிவனும் வேறு வேறு, இரண்டையும் உணர்கின்ற பொழுது சிவன் சிவத்திற்குள் அடக்கம், நீ அதற்குள் அடக்கம் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்குள் உள் வினா இருந்தால் எழுப்பலாம்.
ஏதாச்சும் இதுக்கு மேலே இதுக்கும் இன்னும் உள்ள ஒரு வேணாக்கள் எதுவும் இருந்தால் எழுப்பலாம். முழுமையாக இந்த விஷயங்கள் உங்களால் ஓரளவுக்கு தான் புரியுது அப்படின்னா இன்னும் அதுக்குள்ளே போய் கேட்கணுன்னா கேட்கலாம். இது கேட்க போறீங்களா? இது பேசுனான்னா பேசிக்கிட்டே போகலாம்.
அவர் ரகசியம், ரொம்ப ரகசியமாக அகத்திய பெருமான் உரை கேட்கணும்னா உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அதான் தேவ ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும் வரும். அதான் சிவன்கிறது முன்னாடி நடந்த சிவபெருமான் பார்வதி மானுடராக பிறந்த அந்த கதையெல்லாம் உண்மையா, கதையா, வரலாறா, இல்லை சிவன்கிறது ஒரு சித்தரா, சித்தர்னு சொல்கிறாங்களே அது எப்படின்றது?
ஓ, அதுக்குள்ளே போகிற. ஓ, அப்படி போறீங்களா?
ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணிய வடிவம் சிவம் என்று உரைக்கின்றோம் யாம்.
திருவிளையாடல்.
அத்துணை லோகங்களிலும் அத்துணை ஜென்மா ஜென்மங்களிலும் இவன் எவரென்று உரைத்தானே 11,000 முகங்களாக தவம் இருந்த புண்ணிய ஆற்றல் சிவமகா வாலை சித்த ஆற்றல் என்று. அவ்வாறு அத்துணை லோகங்களிலும் இருக்கக்கூடிய புண்ணியங்களின் ஒட்டுமொத்த வடிவமே சிவம். அவனுக்கு உருவமில்லா நிலைதனிலே, ஒன்றும் இல்லா நிலைதனில் அவனுக்குள் அத்துணையும் அடக்கி வைத்திருப்பது சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகவே சிவலிங்கத்திற்கு எத்தகைய அடையாளமும் இல்லாது ஒன்றுமில்லா நிலையில் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது வடிவம். இது மானிடர்கள் அவரவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய சந்ததியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னோர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு லிங்கமே சிவலிங்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் இவ்வாறு தான் இருக்கின்றோம் என்று சிவம் உரைக்கவில்லை. சிவத்தை உணர்ந்த சிவமாய் வாழ்ந்த முன்னோர்கள் உரைத்த உரையிலிருந்து வெளிவருகின்ற அற்புதமான ஆற்றல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மருவி திரிந்து கூறுகின்ற நிலையே அந்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஒவ்வொரு நிலையும் மானிடன் இவ்வாறு வாழ வேண்டும். இதிகாச புராணங்கள் இருக்கின்றது. ஆராய்தல் நிலைக்குள் செல்கின்ற பொழுது ஆராய்தல் என்பது சென்று கொண்டே இருக்கும். ராமாயணம் மகாபாரதம் என்பது நடந்ததா, ராமன் இருந்தாரா, மகாபாரதம் என்ற ஒன்று நிகழ்ந்ததா என்கின்ற ஆராய்ச்சி நிலைகளுக்குள் சென்றால் அதற்கு முடிவு இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
ராமாயணமும் மகாபாரதமும் சிவபுராணமும் ஒரு மனிதன் மனிதனாக எவ்வாறு வாழ வேண்டும், மானிடன் எத்தகைய நிலையை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதற்காக இயக்கப்பட்ட இயங்கு நிலைக்குள் இருந்து சூட்சமமாய் உணர்த்தப்பட்ட ஒரு நிலை என்ற அகத்தியன் உரைக்கும். ராமன் என்றால் யார்? மானிடனாக இறை அவதாரம் எடுத்து வந்து பூவுலகில் இருந்து மானிட அவதாரம் எடுத்தவன் தனக்கு வருகின்ற இடர் இன்னல் நிலைகள் ஏற்படுகின்ற பொழுதும் சித்தன் நேற்றுதான் உரைத்தான் சச்சங்க நிகழ்வுகளிலே, திருமண நாளன்று ஒருவன் மனைவியோடு கானகம் நோக்கி செல்ல அரசவையை இழந்து அரசாட்சியை இழந்து என்று சொல்கின்ற பொழுது ஒருவன் இன்முறுவலோடு புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டு செல்கின்றானே அவன்தான் உண்மையான மனிதன். அவ்வாறு ராமன் போல வாழ வேண்டும் என்று உரைத்த இதிகாச புராணமே ராமாயணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதற்குள் சென்று ராமன் இருந்தாரா இல்லையா, சீதை இருந்தாளா இல்லையா, அனுமன் இருந்தானா இல்லையா என்று கேட்டால் ஆராய்தலுக்குள் சென்றால் வினாக்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கும்.
ஓம் அகதி
உணர்வு நிலை அனைத்தையும் ஆற்றலினை பிரபஞ்சத்தை பஞ்சபூதத்தை சிவத்தை நீர் கூறியவாறு உணர்வு நிலைக்குள் அத்துணை நிலையையும் உணர்ந்து கொள்கின்ற பொழுது வினாக்கள் எழாது. உயர் ஞான நிலையை ஒருவன் உள்ளுக்குள் அமிழ்த்தி வைத்திருக்கின்ற பொழுது நிச்சயமாக வினா எழாது என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம. நீங்கள் சொன்ன வினாக்களுக்கும் உங்களுக்கு இருக்க சந்தேகங்களுக்கும் நீங்கள் பிறகு தனியாக என்கிட்ட கேட்டுக்கோங்க. நடந்ததா? ஏன்னா பெருநிலையில் இருக்கிற பெருமுனிவர்கள்ட்ட வந்து அந்த விஷயங்களுக்குள்ள உயர் சூட்சமத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அது நம்ம மனுஷங்களாக இருந்து அதை பற்றி பேசிக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக. நம்ம அறிவுக்கு எட்டின விஷயங்களை அதை பேசிக்கிடுவோம். எல்லாம் இருந்திருக்காங்க, மனிதர்களாக வாழ்ந்திருக்காங்க, அவங்க சிவமாக மாறியிருக்காங்க. வரலாறுகள் உண்மை, உண்மை இல்லாத புனைக்கப்பட்ட கதைகளும் இருந்திருக்கு. அதான் சித்தர்கள் அதுக்குள்ளே போக மாட்டாங்க. புனைக்கப்பட்ட கதைகளும் இருக்குது, கற்பனை கதைகளும் அதுக்குள்ளே இருக்குது. சிவமாக வாழ்ந்த மனிதர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அதனால் முக்கால்வாசி உண்மை, கால்வாசி எழுதப்பட்டவை, கூறப்பட்டவை. ஓம் அகத்தீசாய நமக. ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும்ல. அப்போ என்ன அகத்திய பெருமானாடி நழுவிட்டே போகிறாங்க, நழுவலை. அதுக்குள்ளே சில உயர் சூட்சமங்கள்லாம் இருக்குது, அது உங்களுக்கே புரியும். என்ன இன்னும் வருங்காலங்களில் சித்த சபையில் அவதாரங்களே வந்து அவங்களோட அவதாரங்களை சொல்ல போகுது. நேற்று ராமபிரான் பேசினார், மேலோட்டமாக பேசிட்டு போயிட்டாங்க. ராமரோட வரலாறை நேற்று வந்து சொன்னது தான் நேற்று நடந்த இதில் சச்சங்கத்தில். ராமபிரான் வந்து எப்படி வாழ்ந்தார், ஒரு சக்கரவர்த்தியோட மகன், அவன் பணி செய்யறதுக்கு கோடான கோடி ஆட்கள், எல்லா நாட்டு ராஜாக்களும் வந்து கப்பம்பட்டி வணங்கி நிற்கக்கூடிய ஒரு இளவரசர். அவர் பட்டம் சூடுறதுல எவ்வளோ கோலாகலமாக இருந்திருக்கும். இங்கே ஒரு வீட்டில் ஒரு பையன் 10th pass ஆகிட்டால தங்குங்கன்னு குதியாலம் போடுதோம் நம்ம. ஒரு சின்ன வேலை கிடச்சிட்டால என்னமோ கொண்டாட்டம் போடுதோம், எதோ உயர்வாக என்னமோ நடந்துருச்சு அப்படிங்கிறதோட ஒரு எல்லாரும் ஒன்று தான். அதுக்காண்டி நம்ம வீட்டில் குழந்தை தான், அங்கே தசரனோட புத்திரனும் அதுவும் மானிட ஜென்மந்தான். அந்த உயர்வு ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது சித்து சபையில். இருந்தாலும் எவ்வளவு கொண்டாட்டம் நிகழ்ந்திருக்கும் அந்த அரண்மனையில், எத்தனை பேருக்கு தசரத சக்கரவர்த்தி பரிசு கொடுத்துருப்பாரு, என்ன வரி விலக்கெல்லாம் அறிவிச்சிருப்பார் அன்னைக்கு, எத்தனை குடும்பங்களுக்கு தங்கத்தில் எல்லா விஷயங்களும் பகிர்ந்திருப்பாங்க. அந்த நிலைகள் இருக்கும்போது இளம் மனைவியோட தன் வல்லமையிலால தன் உடல் பலத்தால் அந்த ஆற்றலால் ஒரு வில்லினை உடைத்து உயர்வான ஒரு பெரிய பலசாலி அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு மன்னனோட ஒரு புத்திரன், ஒரு இளவரசனு இளம் மனைவியோட அத்தகைய பதவியேற்பு நிகழ்வு, இதெல்லாம் கோலாகல நிலையில இருக்கையில என்ன தன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய தந்தை எதிர்த்து பேசாத, இப்போ உள்ளன்னு சொல்ல வரல, இப்பவும் அப்படி பையங்க இருக்காங்க. இப்போன்னா காசு கொடுக்கலன்னா வச விழுது அப்பாவுக்கு, என்ன பைக் வாங்கி கொடுக்கலன்னா வச விழுது, அம்மாவுக்கும் சேர்த்து விழுது. அது அது இந்த இது கலியுகம். என்ன அந்த யுகத்தில் வந்து அப்படி தந்தை பார்த்தாலே செய்யக்கூடிய புத்திரன், மகனோட தேவைகள் அறிந்து செய்யக்கூடிய தசரதர், இப்படியெல்லாம் இருந்து உயர்வான பிறவி எடுத்த நிலையில் ஒரு அங்கே உள்ள இப்போ நடந்த மாதிரி இந்த டிவியில் நடக்கல, டிவி சீரியலில் நடக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அங்கே உருவாகி அது ஒரு கெட்ட கேரக்டர் மாதிரி சூடப்பட்டு பிறகு அதையும் முறைப்படுத்துறாங்க, அதையும் மேன்மைப்படுத்துறாங்க. அப்போ நீ வனத்துக்கு போ அப்படின்னு சொல்லையில் புன்னையோட மரவுரி தரித்து அப்படி இப்படின்னு சொல்ல, நம்ம ஒரே வரியில் ராமர் காட்டுக்கு போனார், சீதையோட 14 வருஷம் இருந்தார் அப்படின்னு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணீர் விடக்கூடிய விஷயங்கள், ஒரு பெரிய இளவரசனுக்கு நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் புன்னகையோடு ஏற்று இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? மனைவியை ஒருத்தன் அபகரிச்சுட்டு போயிட்டான். அந்த விஷயங்களையும் ஒரு மாண்புள்ள மாந்தன் எப்படி வாழ்ந்து வந்தான், தன்னுடைய அந்த அவங்க அதை யார் தன்னுடைய மக்களே அவதூறாக பேசக்கூடாத வார்த்தைகளை பேசும் கூட எவ்வளவு பொறுமைசாலியாக இருந்து பொறுமையை கடைபிடிச்சார் அப்படிங்கிறதுக்கு ராமர் வரலாறை விட ஒரு வரலாறு இதுவரைக்கும் எங்கேயும் எழுதப்பட்டதாக தெரியலை. என்ன ஒரு மாந்தர் வந்து இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு தருணங்களையும் பொறுமையாக இருந்து மீட்டு கொண்டு வந்து திருப்ப அரசாட்சி பண்ணி மகங்களை லவகுசன் எதிர்த்த நிலையிலும் கூட என்ன என்னமோ வருது அந்த ராமாயணத்துக்குள்ளே. இதெல்லாம் என்ன சொல்லி கொடுக்கு மனிதனோட மனிதனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கு ராம அவதாரம் அப்படிங்கிற, மனிதன் இவ்வளவு விஷயங்களையும் ஒரு தெய்வ பிறப்பாகவே இருந்தாலும் ஒரு தெய்வ அவதாரமாக பரந்தாமனோட அவதாரமே ராமபிரான் இருந்த போதும் எவ்வளோ கஷ்டங்களையெல்லாம் அனுபவிக்க வந்தது, எப்படியெல்லாம் கடந்து போக முடிஞ்சது அப்படிங்கிறத வந்து அதைத்தான் அந்த வரலாறை வந்து நம்ம முன்னோர்கள்லாம் அடிக்கடி அடிக்கடி ராமனை போல் வாழு, ராமனை போல் வாழு, ராமனை போல் வாழுன்னு சொல்லதுக்கு காரணம் அதுதான். அந்த ராமனை போல அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்குது. வல்லமை உள்ளவனா, பொறுமை உள்ளவனா, ஆற்றல் இருந்தும் காத்திருந்து உயர் வெற்றி கண்டவனா, உயர் அவதாரமாக கொண்ட நிலையில தான் அந்த ராம நாமத்துக்கு உலகமே மயங்கி நிற்கி, சிவபெருமானே அந்த நாமத்தை கண்டு வணங்கி நிற்காரு. அப்படி உயர்வான நாமம். ஆஞ்சநேயனே அந்த நாமத்தை வச்சு ராமனையே வென்றாருன்னெலாம் கதைகள் சொல்லுது. என்ன எல்லா விஷயம் உயர்வான விஷயங்கள் ராம அவதாரங்கள். நம்ம பொறுத்த மட்டும் ராமர் பிறந்தார், எல்லா விஷயங்களும் நடந்தது, எல்லாமே உண்மை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு, அதே மாதிரி சிவ அவதார நிலைகள்லையும் நடந்த விஷயங்கள் ரொம்ப உண்மை நிலைகள் இருக்குது, உண்மையான அவதார நிலைகள் உயர் சூட்சமங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி சித்தர்கள் வாயிலாக வந்து சொல்லையில் அவங்க வாயிலிருந்து சின்ன பிசுறு தட்டி கூட ஒரு இல்லா மாற்று வேற்று நிலைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அகத்திய பெருமான். அவர் பிரபஞ்ச முனி, எல்லாருக்கும் தலைவர், சிவமே பிரியமாக இருக்கக்கூடிய சிவரூபர் அவர். ஒட்டுமொத்த பிரபஞ்சமே அவருக்குள்ளே இருக்குது. அவர் அண்டமாகவும் இருக்கார், அணுவாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா தெய்வங்களுக்கும் அனுக்கிரகம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஏழு கடலையும் உண்டவனா சொல்லப்படுது. ஏழு உலகம் ஆள்பவனா சொல்லப்படுது. அகத்தியத்துக்கு மிஞ்சின ஒரு ஆற்றல் இல்லை உலகத்துலன்னு சொல்லப்படுது. அப்படி அப்படி மகான்கிட்ட போய், அப்படி பேர் ஆற்றல்கிட்ட போய் சில விஷயங்களை நம்ம கடந்து கேட்க முடியாது. உணர்வு ரீதியாக அது நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுக்குண்டான விளக்கங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்னும் நிறைவான விஷயங்கள் சிவசபையோட சீடர்களாக இருங்க, இல் சபை காணுங்க, இங்கே இந்த இல் சபையோடு இணைஞ்சிருங்க. ஒரு நாளைக்கு பிரபஞ்ச சபைக்கு வாங்க, அகத்தியரின் prapanja Rajyam பாருங்க. உங்களுக்குள்ள ஞான நிலை அடையும் போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கொஸ்டின் மார்க்குகள் அனைத்தும் அழிஞ்சிரும். நீங்கள் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடிய நிலையில் நாங்கள் கட்டறிஞ்சவங்களா கிடையாது. இதிகாச புராணங்களெல்லாம் ஒரு வரி விடாமல் படித்தவங்களா கிடையாது. சதுர்வேதங்களையும் படித்து தெரிஞ்சுக்கணுங்களா கிடையாது. எங்களுக்கு எல்லா மொழிகளும் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி தான் இவரும் இறை நம்பிக்கையே இல்லாத நிலையில் இருந்து மாற்று வேற்று சக்திகள் கூட இல்லைன்னு இருந்த சீடர் தான் இவரும். இப்போ வந்து இறை நூல் தாங்கி நிற்கலையா, இறை சொற்பொழிகள் நிகழ்த்தலையா, நாங்கள் என்ன குருமார்கள் எங்களுக்கு இருந்தாங்க. இறைவனே குருவாக வந்து, இறை பிரபஞ்சமே குருவாக வந்து, பிரபஞ்சத்துக்கே தலைமை சபைன்னு சொல்லி, பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய சபைன்னு சொல்லி, எதிர்காலத்தில் இதோட கிளைகள் உலகமெல்லாம் பரவுன்னு சொல்லி பெரிய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. இதோட வரலாறு உலகத்தை ஆளக்கூடிய சபையாக, நாளைக்கு வந்து எல்லா இயல்புல எல்லா விஷயங்களும் நிகழக்கூடிய சபையாக, எல்லா எல்லைகளையும் அன்னதானம் பகிரக்கூடிய நிலையா, எல்லா மாந்தர்களுக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நிலை கொண்ட சபையா, அஷ்டலட்சுமிகள் குடிகொண்ட அற்புதமான தலமா, தேவியர்கள் வந்து அமர்ந்து பணியாற்றக்கூடிய தலமா, இன்னும் என்னென்னமோ சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கெல்லாம் தகுதி எப்படி வந்ததுன்னா ஒரே சரணாகதி. அகத்தியம்ங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை எங்களுக்கு தெரியாது. ஓம் அகத்தீசாய நமக தான். விநாயகப் பெருமான் நாமம் கூட என் நாமத்தை நீ சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ சபைக்கு வந்தான்னா ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிற நாமத்திலாம் சபை இயங்குது. அதுக்குள்ளே தான் சிவபெருமான், முருகப்பெருமான், முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்களாக இருக்காங்க. நாங்கள் நம்பி சரணடைஞ்சத மாதிரி சீடர்களும் நம்பி சரணடைறாங்க. சபை வலை நடக்கல இறைவனே வந்து இல்லத்தில் வந்து பேசக்கூடிய நிலை, சிவ தரிசனங்கள், வாழை பால திரிபுர சுந்தரி வந்து இது இப்படி இப்படி பிள்ளையிட்ட பேசக்கூடிய நிலைகள் எல்லாம், திருமுருகன் வந்து எத்தனையோ பாலகனாக வந்து வீட்டில் விளையாடக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சபையில் உள்ள சீடர்கள் பார்க்காங்க. இந்த அந்த அம்மா உணர்ந்திருக்கு, இங்கேயும் இந்த அம்மா உணர்ந்திருக்கு, இவன் இந்த அம்மா உணர்ந்திருக்கு. என்ன எல்லாம் சின்ன சின்ன புரிதல்கள். உயர் சரணாகதி, வாழும் குரு சிவமகா வாலை சித்தனை நம்பி வந்தது அகத்தியரங்க உட்கார்ந்து அருளாட்சி செய்கிறான்னு நம்பின நிலைக்காக கொடுக்கப்பட்டது. நீங்கள் இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, உயர்வாக வந்திருக்கீங்க, உயர்வாக பயணப்படுங்க. ஞான பயணம் படையில் நீங்கள் எல்லாருக்கும் விடை சொல்லக்கூடிய நிலை உங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ இருக்கிற உங்களுக்குள்ளே ஞானம் இருக்குது. இதே மாதிரி அடிக்கடி கேள்விகள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்குண்டான விளக்கங்கள் உங்களுக்கு நான் சொல்லுதேன், பின்னாடி சொல்லுதேன். ஓரளவுக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், மிகுதியும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி. அடுத்த வினாக்கள் யார்? ஓம் அகதீஷ். உங்கள் பேர் என்ன வருமா?
லோகநாயகி. லோகநாயகி.
லோகநாயகியா? அம்பாள் வேறு. சரி சரி. அப்படியா? சரி சரி. நீங்கள் சபைக்கு கூட்டுவாங்க அவங்கள. கோப
தென்காசி அம்பாள் கோயில் சைடு
ஆ
உலகம்.
தென்காசி லோகநாயகி அம்மன்.
ஆ
அதுதான் நான் சிவன்கிட்ட உணர்றேன்.
சரி சரி சரி. அம்பாளே வந்து நூலிலிருந்து பேசக்கூடியது.
என் பொண்ணுக்கும் நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அகத்தியரோட மனைவி லோகமுத்ரான்னு அவளும் சித்த மருத்துவம் தான் படிச்சுட்டு இருக்கா இப்போ.
அப்படியா? சரி சரி சரி.
அதை அவள்கிட்டையும் நான் அப்பப்போ சொல்றது உண்டு. அப்படியே அந்த அகத்தியரை நினச்சிட்டே நீ வந்து அந்த தவ நிலையிலே நீ எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்தேன்னா அது கண்டிப்பா அதை எப்போதும் அந்த நினைவிலே இரு அப்படின்னு சொல்றது உண்டு. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட அவ்வளோ வர்றதுக்காக
அந்த அம்மா எங்கே வேலை பார்க்காங்க?
இல்லை, இப்பதான் கடைசி வருஷம் படிச்சு போகிறாப்புல.
சரி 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 சரி. அவங்களுக்கு அகத்திய பெருமானோட அனுகிரகம் இருக்கும்.
அவங்க கையில அகத்தியரோட ஆசை வரணும். அவங்க யாருக்கு மருத்துவம் பார்த்தாலும் அது போன தடவை நான் கேட்டேன், இந்த தடவை அதான் அவங்க சொல்லலாட்டாலும் நானாக தேடி வந்தேன்.
சரி சரி சரி. நீங்கள் ஊருக்கு அங்கே சபைக்கு வாங்க ஒரு நாளைக்கு, கோபூஜை பார்க்கணும். இன்னும் உயர்வான விஷயங்களை நீங்களே உணர்வீங்க. அதாவது உங்களுக்கு நீங்களே தரிசனத்தில் பார்க்கலாம். உங்களுக்கு உண்டான வினைய, உங்களுக்கு உண்டான வினாக்களுக்கெல்லாம் விடை உரம்.
நானே உணரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதனால தான்.
அதுக்கு அங்கே வந்துருங்க. இன்றைக்கி வந்ததே தொடக்கம். உங்கள் நம்பரை நாங்கள் பதிஞ்சு குரூப்பில் சேர்த்துக்கிட்டதோம். நீங்களும் யூடியூப் சேனல் அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் பாருங்கள். அதில் இது மாதிரி ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான வினாக்கள் கேட்கப்பட்டிருக்காங்க சீடர்கள். அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், நடைமுறைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். பிரபஞ்சத்துக்கே தலைமையிடம்னு சொல்லிட்டார் அகத்திய பெருமான். மொத்தத்தில் இறை அவதாரம் எடுத்த தலமாக சொல்லப்படுது. நீங்கள் அங்கே வந்தால் ஏகப்பட்ட உங்களுக்குள்ள முடிச்சுகள்லாம் அவிழ்க்கப்படும். என்ன வினா முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு உயர்வான பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களோட எத்தனையோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சித்த மார்க்கத்தில் உள்ள வைத்தியர்கள்லாம் இங்கே இருக்காங்க. வெளிநாடுகள்லையும் உள்ள பணி செய்தவங்கெல்லாம் சிவசபை சீடர்களாக இருக்காங்க. ரொம்ப விஷயங்கள் நடக்குது. சின்ன விஷயங்கள் முழுசும் பேச முடியாது, அது பின்னாடி பேசிக்கணும். சச்சங்கத்தில் இவ்வளோ தான் பேச முடியும். சார் சொல்லுவாங்க, உணரன்னா சபைக்கு வாங்க, என்ன சபையோட யூடியூப் சேனலை பாருங்கள். அடுத்து இந்த சச்சங்கம் முடிஞ்ச உடனே ஒரு 4 பேர் 5 பேர் கிடைச்சா கூட எங்களுக்கு சீடர்களாக கிடைச்சா கூட, ஏன் ஒரு ஆள் கிடைச்சா கூட வெற்றி தான். அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி கூட்டு வரத பொறுப்பை சாரும் அவங்க வீட்டம்மாவும் பார்த்துக்கிடுவாங்க. அந்த அம்மா, இந்த இவங்க சீடரு, இந்த அம்மா சீடரு எல்லாம் உயர்வாக பயணப்படுங்க. இங்கே கிளைச்சபை அமைச்சிருக்கு, அதோட சேர்ந்து பயணப்படுங்க. பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும். நம்ம பிரபஞ்சத்திலேருந்து முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் வாங்கி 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 நம்மளோட சந்ததிகளை வளர்த்து வச்சுருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. புண்ணிய நிலைகள் பிரபஞ்சத்திலேருந்து எடுத்துக்கிட்டே இருந்தால் குறையுது. குறையுதுன்னா பிரபஞ்சத்தில் மட்டும் குறையுதுன்னு இல்லை, நம்ம சந்ததிகளுக்கே புண்ணிய நிலைகள் கம்மியாகிட்டு போகுது. அப்போ வந்து டெபாசிட் வந்து காலியாகிடக்கூடாது. இருக்கிறத வச்சு வைப்பு நிதியை வந்து எடுத்து செலவழிச்சுக்கிட்டே இருந்தால் அங்கே 1 0 பேலன்ஸ் காமிச்சிரும். அப்போ நம்ம வாழும் போது நல்லா அப்போ திடகாத்திரமாக இருக்கும்போது நம்மளால் 5 பைசா யாருக்காச்சும் கொடுக்க முடியத இருக்கும்போது, நம்ம ரிட்டையர்ட் ஆகி காலெல்லாம் தடைஞ்சிருச்சுன்னா பிள்ளைகிட்ட கேட்டால் கூட சில நேரங்களில் கொடுக்க மாட்டாங்க. எத்தனையோ இல்லங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு ஆன்மீக கடுப்பாக சொல்லுவோம், இங்கே வந்து கொஞ்சம் எளிமையாக சொல்லுதோம். அதுக்கு பிறகு நீ வந்து பிரபஞ்சத்துக்கு நீ பணியாற்றினா என்ன, இப்போ நீ ஆற்றலைனா என்ன, பிரபஞ்சம்தான் உனக்கு செஞ்சு தொலைக்க வேண்டியது இருக்குது. நீ எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு அங்கே நாடி எல்லாம் தளர்ந்த பிறகு உணர்வுகள்லாம் மறந்த பிறகு மதிமயங்கி நிற்கல கால் தள்ளாட வந்து என்னத்தை இறைவனுக்கு பணி செஞ்சிருவ. இருக்கும்போதே செய்யி, இந்த குழந்தை வடிவங்களே செய்ய. இவங்க இந்த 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 பிள்ளைகள் மாதிரி எத்தனையோ பிள்ளைகள் சிவசபை சீடர்களாக இருக்காங்க. ஒரே வணங்கி அந்த பிள்ளை எத்தனாட்டம் குனிஞ்சு நிமிருதுன்னு நீங்கள் பாருங்க தெரியும். என்ன இப்படியெல்லாம் உயர்வாக இருக்கையில் புண்ணியங்கள் அந்த இல்லங்கள் சேருது. அவங்கவுங்க சந்ததிகளுக்கு சேமிக்க வைக்கப்படுது. முன்னோர்கள் மூத்தோர்கள் மேலே இருக்கிறவங்களுக்கு தடை நிலைகள்லாம் தகர்த்து சூட்சம உலகத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் புண்ணியம் போய் அவங்களுக்கு முக்தி கதி மோட்சகதி கிடைக்கும். அப்படி சபதான் இது. இறைவனை அவதாரம் எடுத்த அற்புதமான தலம் இது. வந்து பயன்பெறுங்க.
உங்களோட புரிதல் இன்னும் பெரிய புரிதலாக இருந்து எல்லாத்துக்கும் இறைவன்ட்டே நீங்கள் வினாக்கள் தொடுத்து சில விஷயங்களை வாங்கிக்கலாம், உணர்வு ரீதியாகவும் வாங்கிக்கலாம், உள் வாங்கிக்கலாம். ஞானம் அடையக்கூடிய சபை ஒரே சபை. வேற்று மாற்று நிலை இல்லாமல் இப்போ குருமார்கள் இருக்காங்களா, வாசியை உனக்கு ஏற்றி விடுதேன், அதை விடுதேன், இதை விடுதேன்ட்டு லட்ச லட்சமாக வாங்கிட்டு அங்கே உட்காரு, இங்கே உட்காரு, அப்படி உட்காரு, இப்படி உட்காரு, தலைகீழ உட்காரு, இந்த முத்திரை போடு, அந்த முத்திரை போடு, ஒன்றும் நடக்காது. பாவ நிலைகள் குறையும் போது, புண்ணியம் கூடும்போது, வாழும் குருமார்களோட தொடர்பு கிடைக்கும் போது, அவங்க வந்து அங்கத்துக்குள்ளே உள்ளே போகும்போது அதுக்குள்ளே சிவமும் சித்தர்களும் இருந்து அவங்களோட எல்லா நிலைகளையும் சரி பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த அந்த நிலையை கொடுப்பாங்க. அது உயர்வாக பின்னாடி பேசிக்கிடுவோம். இப்போ உங்களை மாதிரி ஒரு சீடர் கிடைச்சதுக்கு அகத்திய பெருமான் திருவடியிலேருந்து மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிடுவோம். அடுத்து வினாக்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் வாலை தேவியே நமக. ஐயா வணக்கம் ஐயா. இப்போ வந்து ஐயா சொன்ன மாதிரி உள்ளே போய் இது பண்ணுவாங்க சித்தர்கள்னு சொன்னது வந்துட்டு ஐயா இப்போ தற்செயலாக சொன்னதுனால அந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே திருச்சியில் அங்கே நடந்த இல்சபையில் போனப்போ நான் சொன்னேன் ஐயாட்ட இந்த என்ன நடந்ததுங்கிறது.
கேளுங்க.
அதாவது ஒரு நாள் அண்ணாக்கு தெரியும், சுப்பிரமணிய அண்ணாக்கு எப்போவுமே அண்ணாட்ட அப்டேட் பண்ணுவேன். அதாவது ஒரு நாள் சாதாரணமாக இருக்கும் பொழுது தூங்கிட்டு இருக்கேன். ஐயா சொல்லுவாங்க, தவம் நிலையில் வந்துட்டு சில சமயம் நாங்கள் தவம் உட்காந்துருக்கும் போது தூங்கிடுவோம். அப்போ ஐயா சொல்லுவாங்க, நீங்கள் தூங்கினாலும் வந்து அந்த தவ நிலைக்குள்ளே தான் நீங்கள் போகிறீங்க, தப்பு இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு உறுத்தலாகவே இருக்கும், தவத்தை பண்ணும்போது தூக்கம் வந்துடுச்சு அப்படின்னு. உண்மையிலே தூங்குற ஆரம்பித்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நித்திரையில் ஒரு நாள் என்னுடைய உள்ள உடலுக்குள்ளே வந்துட்டு யாரோ உட்காந்து சிரிக்கிறாங்க. சிரிக்கிறத பார்த்து பயம்லாம் வரல, டக்குன்னு முழிச்ச உள்ள அகத்தியர் ஐயா சிரிக்கிறாங்களோ.